I B C Tamil.
ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ய ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி ஆறு ஜூலை இருபத்தி இரண்டு சனிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் இப்போது மனதிலே உண்டாகும். அப்படி கலந்து கொள்ளக்கூடியவர்கள் வெற்றி பெறுவது, வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் முதலிடம் பிடிப்பது என்ற உயர்ந்த நிலையை அடைவீர்கள். தகுந்த நபர்களுடைய அறிமுகம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் உயர்வதற்கு தேவையான நல்லவர்களுடைய கூட்டணி இப்போது உங்களுக்கு உண்டாகும். செல்வந்தர்கள், செல்வாக்குள்ள நபர்கள் இவர்கள் உங்கள் மீது இப்பொழுது அன்பை காட்டுவார்கள். அக்கறையை எடுத்துக்கொள்வதற்கு குடும்ப நபர்கள் முன்னுக்கு வருவார்கள். இப்படியாக பிறருடைய சகாயம், உதவி, ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அப்படி கிடைத்து நீங்கள் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பது, வென்று காட்டுவது என்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, பண விஷயத்திலே மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதிகமான பணப்புழக்கம் கையிலே இருக்கும் பொழுது எச்சரிக்கை உணர்வு தேவை. செலவு செய்யும் பொழுது எது தேவையான செலவு, எது தேவையற்ற செலவு என்று சிந்தித்து செய்வது நல்லது. அதே போன்று கடன் வாங்கும் பொழுதும் கூட தேவையான நற்காரியங்களுக்குத்தான் கடன் வாங்குகின்றோமா, ஆடம்பரமான ஊதாரித்தனமான செலவுகளுக்காக வாங்குகின்றோமா என்று சிந்திப்பதும் கூட அவசியம். கடன் கொடுக்கும் பொழுதும் கூட தகுந்த நபருக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை அவர் திரும்ப தராவிட்டால் வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்க வேண்டும். அல்லது போனால் போகட்டும் என்று விடக்கூடிய அளவிற்கு சிறிய தொகையை கொடுக்க வேண்டும். இப்படியாக பண விஷயம் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் கவனமாக இருந்துவிட்டால் தேவையற்ற பிரச்சனை, நஷ்டத்தை தவிர்க்கக்கூடிய நாளாக இது அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர்.
மிதுன ராசி அன்பர்களே, தேவையற்ற எண்ணங்களுக்கு மனதிலே இடமளிக்க கூடாது. வீண் சஞ்சலம், பய உணர்வு, கவலை போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதே சமயத்திலே அகந்தை, ஆணவம் எல்லாம் என்னால் முடியும், எதுவாக இருந்தாலும் சமாளித்து விடுவேன், யாருடைய துணையும் தேவையில்லை, இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயமும் இருக்கக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை எவ்வளவு கொடியதோ உயர்வு மனப்பான்மையும் கூட அவ்வளவு கொடியதுதான். எனவே சரியான மனநிலையிலே இன்று நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். காலை நேரத்திலேயே தியானம் செய்து அல்லது பிடித்த ஆலயங்களுக்கு சென்று அமைதியாக இருந்து பிறகு நாளை தொடங்குவது உத்தமம். அப்படி செய்யும் பொழுது தேவையற்ற விஷயங்களில் இருந்து நீங்கள் விலகி இருப்பதற்கு உண்டான கட்டுப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். கடகராசி அன்பர்களே, தேவையற்ற பயணங்கள், பிரயாணங்களை இன்றைக்கு நீங்கள் செய்யாமல் இருப்பது உத்தமம். தேவையற்ற செலவுகளை செய்யாமல் இருப்பதும் கூட நன்மையை தரும். முடிந்த அளவிற்கு தான தர்மங்கள் செய்யலாம். தானம் தர்மம் இரண்டிற்கும் சற்று வித்தியாசம் உண்டு, இரண்டும் வெவ்வேறு. தர்மம் என்று சொல்லப்படுவது எப்பொழுது வேண்டுமானாலும் எவர் வேண்டுமானாலும் எவருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதை வாங்கக்கூடியவர் அதை வாங்கக்கூடிய அளவிற்கு தகுதி இருந்தால் போதுமானது. அதாவது கஷ்டப்படக்கூடியவராக இருந்தால் அவருக்கு தர்மம் செய்யலாம். இது மட்டும்தான் தர்மத்தில் இருக்கக்கூடிய விதி. தானம் என்று சொல்லும் பொழுது உயர்ந்த நபருக்கு கொடுக்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒருவருக்கு தானம் அளித்தால் அந்த பிரச்சனை அவருக்கு போவதாக எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை அவர் கையாள முடியும், அதிலிருந்து தன்னை காத்து கொள்ள முடியும் என்ற நபருக்குத்தான் தானம் அளிக்க வேண்டும். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய சக்திக்கு தகுந்தவாறு தானம் செய்வது, தர்மம் செய்வது, முடிந்த அளவிற்கு சுப செலவுகளை செய்வது, தேவையற்ற அசுப செலவுகளை தவிர்ப்பது, வீண் விரயங்களை தவிர்ப்பது, இதை செய்தால் போதுமானது. இது பயனுள்ள நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமான். சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எவ்வளவு பெரிய பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் அதை சுலபமாக நிறைவேற்றி காட்டுவீர்கள். உங்களை கஷ்டப்படுத்த வேண்டும், உங்களை சோதிக்க வேண்டும் என்று பிறர் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கு உண்டான விஷயங்களாக மாறிவிடும். உங்களுக்கு இவ்வளவு திறமை இருக்கின்றது என்பதை நீங்களே இப்பொழுதுதான் தெரிந்து கொள்வீர்கள். அந்த அளவிற்கு பெரிய பொறுப்புகள், கடமைகள், சிக்கலான காரியங்கள் இதை கூட மிகச் சரியாக நீங்கள் இன்றைக்கு செய்து முடிப்பீர்கள். அந்த அளவிற்கு சக்தி கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி.
கன்னிராசி அன்பர்களே, கொண்ட கொள்கையிலே இன்றைக்கு நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய கடமையிலே மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கிய காரியங்களை ஒத்தி போடக்கூடாது. கவனக்குறைவு, அலட்சிய போக்கு இதற்கு இடமளிக்க கூடாது. இவற்றையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டால் இந்நாள் உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமையும். இல்லையேல் இந்நாளில் பிறர் உங்களுக்கு அறிவுரை சொல்வது, உங்களுடைய குறைகளை பிறர் சொல்லி காட்டுவது போன்ற விஷயங்கள் நடக்க வாய்ப்புண்டு. அதனால் இன்று நீங்கள் இறை வழிபாட்டை செய்து கவனத்துடன் இருக்கும் பொழுது நற்பலன் உண்டாகும். அதற்குண்டான இறை வழிபாடு நவக்கிரக வழிபாடு. துளாராசி அன்பர்களே, உங்களுடைய நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சாதாரண மனிதர்கள் தவறு செய்தாலும் கூட பெரிய அளவிற்கு அது பேசப்படாது. ஆனால் உயர்ந்த நபர், பிரபல்யமாக இருக்கக்கூடியவர், பெரிய மனிதர்கள் சிறிய தவறு செய்தாலும் கூட அது பெரிய அளவிற்கு பேசப்படும், பிறரால் பார்க்கப்படும். அதனால் உங்களுடைய நிலையிலே இருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொண்டு காரியமாற்ற வேண்டும். பேச்சு, செயல், முடிவு எதுவாக இருந்தாலும் மிக கவனமாக நீங்கள் சரியானதாக செய்தால் இது பயனுள்ள நாளாக அமையும். அந்த அளவிற்கு உங்களுக்கு பக்குவம் கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. விருச்சிக ராசி அன்பர்களே, அதிகமான ஆசை, பேராசைக்கு என்று நீங்கள் இடமளிக்க கூடாது. அதே போன்று பிறரை அதிகமாக நம்பி கண்மூடித்தனமாக எவர் என்ன சொன்னாலும் அதை நம்புவது, அதை செய்வது போன்றவற்றையும் இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேலும் உழைப்பிலிருந்து தப்பிக்க நினைக்க கூடாது. எந்த ஒரு கடமையிலிருந்து நாம் தப்பிக்கின்றோமோ அதைவிட அதிகமான கஷ்டம் நமக்கு அந்த நேரத்திலே உண்டாகும். செய்ய வேண்டிய கடமையும் நடக்காது, சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு வேலை நமக்கு இருந்தாலும் அதை செய்வது நம்முடைய கடமை. அந்த வேலை இறைவனால் நமக்கு அளிக்கப்பட்டது என்ற அளவிலே உணர்ந்து நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும். நியாயமான ஆசைகள் மட்டுமே உங்களிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். இப்படி இருந்தால் இது உங்களுக்கு பயன் தரக்கூடிய நாளாக அமையும். அந்த அளவிற்கு உங்களுக்கு சக்தி கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். தனுசு ராசி அன்பர்களே, நல்லவர்களோடு பழக வேண்டியது அவசியம்.
நாம் எவருடன் பழகுகின்றோமோ, எவருடன் அதிக நேரம் நாம் செலவழிக்கின்றோமோ, எதை படிக்கின்றோமோ, எந்த சூழ்நிலையில் இருக்கின்றோமோ, இவையெல்லாம் தான் நம்மை உருவாக்குகின்றது. இதை தெரிந்து கொண்டால் போதுமானது. நல்ல சூழ்நிலையிலே நாம் இருக்க வேண்டியது, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது, இது முக்கியம். இதை செய்துவிட்டாலே போதும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதனால் இன்றைக்கு தீய பழக்க வழக்கம், தீய நண்பர்கள், தீய எண்ணங்கள், இதிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் சத் சங்கம், நல்லவர்களோடு சேர்ந்து இருப்பது, நல்ல பண்புகளை வளர்த்து கொள்வது, பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவது, இதையெல்லாம் நீங்கள் செய்தால் எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு இப்பொழுது நீங்கள் பணியாற்றுகின்றீர்கள் என்று அர்த்தம். இந்த அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வதற்கு உங்களுக்கு பக்குவமும் நல்ல எண்ணங்களும் கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். மகர ராசி அன்பர்களே, ஏற்பட்ட பிரச்சனைகள் முடியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீண்ட காலமாக வழக்கு பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சாதகமான பலன் உண்டாகும். அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். தவறு செய்யாமல் தண்டனைக்கு உள்ளானவர்கள் இப்பொழுது உண்மை தெரிய வந்து உங்களுடைய தண்டனைகள் இப்போது நீக்கிக் கொள்ளப்படும். அவப்பெயர் ஏற்பட்டவர்கள் அதிலிருந்து இப்பொழுது விடுபடுவீர்கள். அதே போன்று மனதளவிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்போது சரியாகும். குற்ற உணர்வு, குறைகள் இவையெல்லாம் சரியாகும். நல்ல மனநிலை, தெளிவான சிந்தனை, தீர்க்கமான முடிவு இதுவெல்லாம் இப்போது உங்களுக்கு இருக்கும். இது ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சந்திரசேகரர். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள், பிரிவினை இது அகலும். அதே போன்று பிள்ளைகளும் கூட இப்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகச் சரியான வழியிலே நடந்து கொள்வார்கள். எதுவெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் ஏற்படுத்தியதோ அதுவெல்லாம் சரியாகும். குடும்ப நிலையிலும் சரி, உத்தியோக நிலையிலும் சரி. இந்த நற்பலன் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி. மீனராசி அன்பர்களே, வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். முன்னேற்றம் இப்போது உங்களுக்கு ஏற்படத் தொடங்கும். தராதரம் உயரும், வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதார வசதி மேம்படும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இப்படியாக அனைத்தும் சாதகமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. இந்நாள் அனைவரின் வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய வளமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.